அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இன்றைய தினம் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சிங்க. சரி, நம்ம 12 ராசி நேயர்களுக்கும் வழக்கம் போல இந்த நாள் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத பார்த்துருவோம், சரிங்களா? இன்றைய தினம் 23/1/2026 வெள்ளிக்கிழமை, தை மாதம் 9ஆம் நாள். இன்னைக்குங்க பூரட்டாதி நட்சத்திரம் மதியம் 2:34 வரை இருக்கு. அதன் பின்னாக உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆரம்பிக்கிற ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. இன்றைய தினம் காலை 8:34 வரை கடகராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு கடகத்துக்கு முடிஞ்சு சிம்ம ராசி நேயர்களுக்கு ஒரு 8:30 மணிக்கு பிறகு இன்றைய தினம் காலையிலிருந்து சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுங்க. ரைட், இன்னைக்கு 12 ராசி நேயர்களுக்கும் இந்த நாள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, இந்த நாள் ஊர் பயணங்கள் செய்வது மாதிரியான நாள், சுப விரயங்கள் செய்வது மாதிரியான நாள். இந்த தினத்தினை பொறுத்த மட்டிலும் குறிப்பா பெண்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வச்சுட்டீங்கன்னா விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கிடலாம். தொலைதூர பயணங்கள் நீண்ட நாளா பிளான் பண்ணி வச்சிருந்த சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறது, இல்லை கோயில் போறது, ஏதோ ஒரு பயணங்களை செய்வதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகம். பயணங்களும் விரயங்களும் இந்த நாளுடைய அமைப்பு. அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, கையில் 4 காசு வருமான ஓட்டம் சிறக்கக்கூடிய நாள். பையில் எப்பொழுதுமே பணப்புழக்கம் இருந்துகிட்டே இருக்கும். இன்றைய தினம் ஆரோக்கியம் மேலோங்கக்கூடிய தினமாக அமைகிறது. குடும்பத்திலும் நல்ல மேன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த தினமாக இந்த நாள் அமைகின்றது. அதே போல் உறவுகளுக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். பண வருமானமும் பண ஓட்டமும் கையில் நல்ல மேன்மை பெறுகின்ற அற்புதமான தினம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வேலை வாய்ப்புகள் கிட்டக்கூடிய அற்புதமான நாள். உத்தியோகம் சார்ந்து ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய நாள். வருமான ஓட்டமும் தொழில் செய்கின்ற அன்பர்களுக்கு இனிதே அமையும். நற்பெயர் பெறுவீர்கள். உயர் அதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். அந்த அளவுக்கு இன்றைய தினம் மேன்மை மிகுந்து அமைகின்றது. அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினமானது ஒரு நல்ல தினமாக அமைகிறது. உத்தியோக மாற்றங்கள், தொலைதூர பயணங்கள் செய்வது மாதிரியான நாள். பெரிய பெரிய மனிதர்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் உண்டு. கொஞ்சம் அலைச்சல் நிறைந்த நாளாக இருக்கும். ஆக எந்த ஒரு செயல் செய்வதற்கு முன்பும் சற்று திட்டமிட்டு அதில் இறங்குவது மேன்மை தரும். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு சிறப்பான நாள்னு சொல்ல முடியாது. வீண் விரயங்களும் தேவையில்லாத விஷயங்களை தலையிட்டு பெயருக்கு எடுத்துக்கொள்வது மாதிரியான நாளாக அமைகிறது. சும்மா உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல அடுத்த ஒரு விஷயங்கள்ல போய் மூக்க நுழைக்காதீங்க. அதே போல் ஒரு சிலருக்கு இந்த காதல்ல தோல்வி, இல்லை நீண்ட நாளாக எந்த ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயம் கிடைக்காமல் இன்றைய தினம் ஏமாற்றம் பெறுவது, அந்த மாதிரியான ஒரு மன சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய நாள். சற்றே கவனமாக நகரணும். அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாள் மிக மிக சிறப்பான நாளாக அமைகிறது. திருமண முயற்சிகள் வெற்றியடையும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறுகின்ற நாள். வருமான ஓட்டம் மிக சிறப்பாக இருக்கும். வெளியூர் பயணங்களும் வெற்றி பெறக்கூடிய தினம். கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வரும். தொழில் செய்கின்ற அன்பர்களுக்கு வாடிக்கையாளரிடம் நற்பெயர் பெறுவீர்கள். வாடிக்கையாளரினுடைய என்ன சொல்றதுங்க, அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வாடிக்கையாளர்கள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு இன்றைய தினம் உண்டு.
அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. உத்தியோகத்திலிருந்து வந்த தடைகள் விலகக்கூடியது மாதிரியான அற்புதமான நாள். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். நேர நேரத்துக்கு சாப்பிட வேண்டியது, சரியான உணவு முறைகளை பின்பற்ற வேண்டியதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். வேலை, வருமானம், தொழில் அமைப்பு மிகச் சிறப்பாக உண்டு. அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் நல்ல தினம். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த இந்த பாகப்பிரிவினை சார்ந்த பேச்சுவார்த்தைகள் நன்முறையில முடியும். குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நற்செய்தி வருவது மாதிரியான நாள். இன்றைய தினம் உங்களுக்கு மனதுக்கு பிடித்த விஷயங்களை செய்து அதில் வெற்றியும் பெறக்கூடியது மாதிரியான தினம். வழக்குகள்ல வெற்றி பெறக்கூடிய தினம். போட்டிகள்ல வெற்றி பெறக்கூடிய தினம். உங்களுடைய கரம் இன்றைய தினம் சற்றே மேலோங்கிய வண்ணம் காணப்படுகின்ற அற்புதமான தினம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, இந்த நாள் கொஞ்சம் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம். ஆக பருவ வயதுல உங்க வீட்டுல பிள்ளைங்க இருக்காங்க தனுசு ராசிக்காரங்கன்னா, இந்த நட்பு வட்டாரங்கள், தேவையில்லாத நட்பு வட்டாரங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. அதே போல் நீங்கள் எத்தொழில் செய்பவராக இருந்தாலும் அத்தொழில கொஞ்சம் நேர்மையா இருந்துக்கணும். ஏன்னா உங்களுடைய நேர்மை குறைவதனால் இன்றைய தினம் நீங்கள் இருக்கின்ற இடத்துல கொஞ்சம் பெயரினை கெடுத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஆக ஒழுக்க விஷயங்கள்ல சற்று கவனத்தை செலுத்துவது நல்ல மேன்மை தரும். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் உங்களுக்கு தொலைதூர பயணங்கள் செய்வதற்கும் புது முயற்சிகள் மேற்கொள்வதற்கும் மிக மிக சிறப்பான நாள். வாழ்க்கை துணை அல்லது நட்பு வட்டாரங்களின் வழியிலிருந்து உதவிகள் கிடைக்கும். புது மனிதர்களினுடைய தொடர்புகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு இந்த அக்ரிமெண்ட்ஸு, புது புது விஷயங்கள்ல போய் கமிட்மெண்ட் ஆகிறது, இந்த மாதிரியான வாய்ப்புகள் இன்றைய தினம் மிக அதிகம். விற்க முடியாத சொத்து பத்துக்களையும் விற்பதற்கான நாள் இந்த நாள். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, வேலை வருமானம் மிக சிறப்பு பெறுகின்ற அற்புதமான நாள். குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்வுகள் சார்ந்து நற்செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினம். உங்களுடைய பேச்சால் அனைவரையும் வென்று காட்டுவீர்கள். இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் கையில் பணப்புழக்கம் சீராகவும் சிறப்பாகவும் அமையக்கூடிய நாள். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் சுபகாரியங்கள் அனைத்தும் தடையின்றி நடக்கும். இறையருள் பெறக்கூடிய அற்புதமான ஆலய வழிபாட்டிற்கும் இறையருள் பெறுவதற்குமான நாளாக அமைகின்றது. புத்திரபாக்கியம் சார்ந்த முயற்சிகள் அல்லது அதற்காக எடுத்துக்கொண்டிருந்த மருத்துவங்கள் வெற்றி பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகிறது. பலரின் பாராட்டுதல்களை கணிசமாக இன்றைய தினம் பெறுவீர்கள். அன்பு நண்பர்களே, 12 ராசி நேயர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரியட்டும். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.